அனைவருக்கும் வணக்கம். Tamil KSR சேனலில் இன்றைய பதிவு இயற்கை என்ற தலைப்பில் உள்ள பகுதி. இயற்கை நமக்கு இறைவன் கொடுத்த வரம். இயற்கையான காற்று, இயற்கையான பொருள்கள் ஆகிய அனைத்தும், இயற்கையான விவசாயம் போன்ற எல்லா துறைகளையும் நாம் இயற்கையாக பயன்படுத்துகின்ற பொழுது அது நோயற்ற வாழ்வை வாழ்வதற்கு நமக்கு வழிகாட்டும். அதில் இயற்கை பற்றி சில செய்தி. தினமும் எழும் சூரியனே, தினமும் எழும் சூரியனே, உன்னை யார் எழுப்புகிறார்கள்? தினமும் எழும் சூரியனே, உன்னை யார் எழுப்புகிறார்கள்? துணையே இல்லாத நிலவே, யாருக்காக தினமும் காத்திருக்கிறாய்? துணையே இல்லாத நிலவே, யாருக்காக தினமும் காத்திருக்கிறாய்? உனக்கு என்ன அவ்வளவு சோகம்? மழையாய் பொழிகிறாய். உனக்கென்ன அவ்வளவு சோகம்? மழையாய் பொழிகிறாய். வானவில்லே ஏழு வண்ணத்தில் யாருக்காக பாதை அமைக்கிறாய்? வானவில்லே ஏழு வண்ணத்தில் யாருக்காக பாதை அமைக்கிறாய்? எல்லாம் மனிதனுக்காக இல்லை, ஆனால் நாம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டோம். எல்லாம் மனிதனுக்காக இல்லை, ஆனால் நாம் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டோம். தினமும் எழும் சூரியனே, உன்னை யார் எழுப்புகிறார்கள் என்று இயற்கை நிகழ்வு பற்றி கவிதையாக சொல்லப்படுகின்றது. இது போன்ற இதை இயற்கை காட்சிகள் ஓவியங்களாகவும் வரையலாம், கவிதையாகவும் எழுதலாம், இயற்கையுடைய கட்டுரை வடிவமாகவும் எழுதலாம். நம்முடைய திறமைக்கேற்ப இயற்கை என்ற தலைப்பில் பலவிதமாக பயன்படுத்தலாம். அதுபோன்ற இயற்கை இன்பம் பெற்று நோயற்ற வாழ்வை வாழுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.